கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எப்படி அவர் நல்லவர் ஆவார்? முதலாவது வேத வார்த்தை சொல்கிற சங்கீதம், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தை கொஞ்சம் ஆராய்வோம். கர்த்தர் நல்லவர், ஹல்லேலூயா. எனக்கு பிடித்தமான சில காரியங்களை கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கார். அது உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். வேதத்தில் எண்காமம் பதிகு பகுதி இருபத்தி நாலாவது அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்ட போது சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் ஆசீர்வதிக்க கற்றுக்கொள்ளுங்க, சபியாதீர்கள் சொல்லிருக்கு. ஆனால் நம்மளை ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கத்தான் தெரிந்து கொண்டாங்க, சாபத்துக்கு சபிக்கிறதுக்கு நம்ம தெரிந்து கொள்ளலை. ஆனால் இந்த எண்காமத்தில் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் எட்டு ஒன்பது பத்தாவது வார்த்தை நம்ம வாசிப்போம், தியானிப்போம். இங்கே பிலேயாமுடைய சில நல்ல குணங்களையும் நம்ம பார்க்கணும். எப்பயும் மற்றவங்க நம்ம கெட்டவங்களாவே நம்ம நினைக்கக்கூடாது, நம்ம வெறுக்கக்கூடாது, மற்றவங்களை சபிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அந்த பிலேயாமுடைய குணாதிசயங்கள் சிலது எனக்கு பிடிக்கும், சிலது பிடிக்காமல் இருக்கலாம். அவனும் தேவனுக்கு பயந்து வந்தான். ஆனால் என்ன சின்ன தவறுங்க செய்கிறான், அதனால் தேவனுடைய தண்டனை அவனுக்கு நிறைவேறுது. எண்காமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் எட்டாவது வார்த்தை வாசிப்போம். தேவன் சபிக்காதவனை, தேவன் சபிக்காதவனை நான் எப்படி தேவன் சபிக்காதவனை நான் எப்படி சபிப்பது எப்படி? தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பது எப்படி? அந்த எப்படி எப்படி சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறான். அப்போ அவன் என்ன சொல்றான், கர்த்தர் சில பேர் வெறுக்கிறதில்ல, கர்த்தர் சில பேர் சபிக்கிறதில்ல. சில பேர் சூழ்நிலை பார்த்தா சாபத்து சூழ்நிலை போல இருக்கும், சில பேர் சூழ்நிலை பார்த்தா அவங்க வெறுக்கிற சூழ்நிலை போல இருக்கும். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சபிக்காதவனை நான் எப்படி சபிப்பேன், கர்த்தர் வெறுக்காதவனை நான் எப்படி வெறுப்பேன், எப்படி நான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவன் கேள்வி கேட்குறான். சில பேர் நம்மளை வெறுக்கிறாங்க, சில பேர் நம்ம சபிக்கிறாங்க. இல்லை, கர்த்தர் நம்ம சபிக்கிறது இல்லை, கர்த்தர் நம்மளை வெறுக்கிறது இல்லை. அவர் அநேக வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார், அநேக ஆசீர்வாதம் கொடுத்துருக்கார். நம்ம ஆசீர்வாதம் சுதந்திர கொள்ள வேண்டும் சொன்னாக்கா முதலாவது கீழ்ப்படினு ஆபிரகாம் போல.
வாக்குத்தத்தம் சுதந்திரிக்கு ஒன்று வேணும்னு சொன்னாக்கா அவர் சித்தத்தின்படி செய்யணும். இதுதான் ரெண்டு காரியம். நான் பிலேயாம் பார்க்கும்போது அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆண்டவர் அடிக்கடி சொல்லுவார், நீ யாரையும் சபிக்காத, யாரையும் வெறுக்காத சொல்லுவார். நம்ம சபிக்கிறதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது? கர்த்தர் படைச்ச படைப்பை நம்ம சபிக்கிறதுக்கு நம்ம அதிகாரம் கிடையாது. கர்த்தர் வெறுக்காத நம்ம எப்படி வெறுக்க முடியும் சொல்லுங்க? கர்த்தர் சபிக்காத எப்படி சபிக்க? அதான் பிலேயாம் சொல்கிறான். அவன் பாலாக் கொண்டு வந்து இவங்களை சபி சொல்கிறான். அவன் ஆசீர்வதிப்பே ஆசீர்வதி என்று ஆசீர்வதிக்கிறான். அதனால் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரம். ரெண்டாவது காரியம் இதில் என்ன சொன்னாக்கா, எட்டாவது வார்த்தை, தேவன் சபிக்காதவன் நான் எப்படி சபிப்பது எப்படி, கர்த்தர் வெறுக்காதவன் என்னை வெறுப்பது எப்படி கேள்வி கேட்கிறார். கண்மலை உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுக்களிலிருந்து அவனை பார்க்கிறேன். அந்த ஜனங்கள் ஜாதிக்கோடு கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். இஸ்ரவேல் மக்களே ஒரு தனியாக ஒரு அங்கீகாரம் பெற்றவங்க, தேவனுடைய பிள்ளைங்கள் சொல்லிட்டு முத்திரிக்கப்பட்டவங்க. ஹல்லேலூயா. அடுத்தது அந்த எண்காம இருபத்தி மூணு பத்தாவது வார்த்தையில் இந்த வார்த்தையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் தியானிச்சு பாருங்க, எனக்காக இல்லை, நீங்கள் வேதத்தை தியானிங்க. யாக்கோப்பின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் கற்பங்கை எண்ணுகிறவன் யார்? நீதிமான் மரிப்பது போல் நான் மரிப்பேனாக சொல்றான். பிலேயாம் சொல்றான், நீதிமான் மரிப்பது போல நான் மரிப்பேன்னு சொல்றான். அவன் நீதிமான மரிக்கல. அவன் என்ன சொல்றான், துர்ராசனம் சொல்லிக் கொடுவான் பாலாக்கு, இந்த ஜனங்களோடு உன் பெண்களை வேசித்தனம் பண்ண விட்டாக்கா பரிசுத்தம் கெட்டு போகுது, தேவ கோபம் வருது, பிலேயாமை கொன்று போட்டுறாங்க. ஆனால் பிலேயாமன் சொல்றான், நீதிமான் மரிப்பது போல் நான் மரிப்பேனாக சொல்றான். இன்னைக்கு அநேகர் அப்படிதான் சொல்றாங்க, தங்களை நீதிமானுங்க என்றாங்க. தேவன் ஒருவர் தான் நீதிமான். நான் நீதிமான் மரிப்பது போல மரிப்பேன் சொன்னா எத்தனை பேர் மரிச்சாங்க? மரிக்கல. ஆனால் நீதிமான் போல மரிக்கணும்னு சொன்னாக்கா தேவன் சொன்ன வாக்கு தத்தங்கள், தேவனுடைய வார்த்தைகள் நம்ம கை கொள்ளணும். அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்றாரு, தேவன் சபிக்காதவனை. ரெண்டாவது எனக்கு பிடிச்சது, கர்த்தர் வெறுக்காதவனை. என்னை எவ்வளோ பேர் வெறுத்தாங்க, எவ்வளோ பேர் என்னை சபிச்சாங்க, நான் உயிரோட தான் இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். இந்துலேருந்து ரட்சிக்கப்பட்டேன், தமிழ் வராது, படிக்க தெரியாது, இருந்தாலும் தேவன் என்னை நேசிப்பதால் அவர் எல்லாத்தையும் பைபிள் பூரா சொல்லி கொடுத்து ஒரு ஊழியக்காரா வச்சிருக்காரு.
என்ன சொல்லுவார், நீ யாரும் சபிக்காத, யாரும் வெறுக்காத. சில பேர் தாளந்தர் பார்த்து நேசிப்பாங்க, தாளந்தர் சொன்னால் வெறுப்பாங்க, பணக்காரனை நேசிப்பாங்க, தரித்திர வெறுப்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. இல்லாதவன்கிட்ட இல்லாதவனை வெறுப்பாங்க, அப்படியெல்லாம் வெறுக்கக்கூடாது. தேவன் நம்மளை வெறுத்திருந்தா நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம். தேவன் நம்மளை சபிச்சிருந்தாக்கா எப்போ நம்ம மண்ணோட மண்ணாக போயிட்டுருப்போம். ஆண்டவர் யாரையும் சபிக்க மா சபிக்கிறதில்ல, யாரையும் வெறுக்கிறதில்லை. இது உண்மையான வார்த்தை, வேத வார்த்தை. அதனால நீங்களும் என்ன பண்ணு, யாரையும் சபியாதிருங்கள், யாரையும் வெறுக்காதீங்க. உங்க வெறுப்பை காட்டக்கூடாது, உங்க சாப வார்த்தை சொல்லக்கூடாது. அவன் சொல்றான், நான் நீதிமான் மரிப்பது போல மரிப்பேன்னு சொல்றான். ஆனா மரிக்கல. கீழே சொல்றாரு, என் முடிவு அவன் முடிவு போல் இருப்பதாக என்றான். யாருடைய முடிவு? யாருடைய முடிவு யார் கையில் இருக்கு? கர்த்தர்கிட்ட தான் எல்லாருடைய முடிவு கருத்துல இருக்கு. ஹல்லேலூயா. ஆனா சில பேர் முடிவு பாருங்க, நீதிமான் போல மரிப்பதில்லை. ஏன்னு சொன்னாக்கா அவங்க தாங்களே நீதிமான் சொல்லிக்கிறாங்களே கண்டி நீதிக்கு உட்படுறதில்லை. சில பேர் வெறுப்பாங்க, சில பேர் சபிப்பாங்க. அவங்ககிட்ட பணம் இருந்தாக்கா பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், ஞானம் எல்லாமே இருக்கலாம். ஆனால் தேவ அன்பு இருக்காது. அன்பு சகலத்தையும் சகிக்கும் சொல்லிட்டு கொரிந்தியர்ல சொல்றார் பவுல். ஆனால் சகிப்பு தன்மை சகலத்தை நம்பும், அயோக்கியமானது செய்ய சொல்றார். இந்த காரியங்கள்லாம் நம்ம விட்டு விலகும் போது தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்தில் சில காரியங்களை பார்ப்போம். தேவன் சொல்ற வெறுக்கிற காரியங்கள் நீதிமொழிகள் ஆறு அந்த சொல்றாரு. இங்கே நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்தை பன்னெண்டாவது வார்த்தை கொஞ்சம் தியானிப்போம். நான் படிக்கிறேன். பேலியாளின் மனுஷனாகிய ஒரு துர்மார்க்கன் அக அகமுடையம் பேசி திரிகிறான். ரெண்டாவது, அவன் தன் கண்களால் செய்கை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரல்களால் போதனை செய்கிறான். சில பேர் அப்படிதான் செய்கிறாங்க. துர்மார்க்கன் துர்மார்க்கனோட போதனை பண்றாங்க. பவுல் சொல்றாரு பிலிப்பியர் ஒன்னாவது அதிகாரத்தில், நீங்க வாசிங்க, பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் சொல்றார், நல்லோர் மூலமாக தீயோர் மூலமாக சுவிசேஷம் பரவுவது கண்டு நான் சந்தோஷம் அடைகிறேன்னு சொல்றார். தேவனுடைய சுவிசேஷம் பரவுறதுனால நம்ம யாரையும் வெறுக்கக்கூடாது, யாரையும் சபிக்கக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் ஜபிக்கணும். ஹல்லேலூயா.
அப்புறம் அவன் இருதயத்தில் திரியா வரம் உண்டு, இடைவிடாம பொல்லாப்பை பிணைத்து வழுக்களை உண்டு பண்ணியான். திரியா வரம், திரியா வரம் சொல்லி திருச்சி திருச்சி பேசுவாங்க. தேவனை குறித்தும் பேசுவாங்க, உலகத்தை குறித்தும் பேசுவாங்க. தேவனுக்கு பிரியமா சில பேர் பேச மாட்டாங்க, தங்களுக்கு பிரியமா உண்டாக்க பேசுவாங்க. திரியாவரம் அதான். திரியாவரம் சொன்னாக்கா தங்கள்கிட்ட வரமே இருக்காது, வரம் இருக்கிறாப்புல நடிப்பாங்க. தங்க அழைக்கப்பட்டிருக்காங்க போதகரா, ஆனால் போதகர் போல நடிப்பாங்க. அவங்களே சபை வச்சுக்குவாங்க, அவங்களே அங்கே இல்லை எல்லாம் செய்வாங்க. ஆனால் தேவன் அது அதில் பிரியமாக இருக்க மாட்டார். இந்த ஆறாவது ஆறு நீதிமன்றம் ஆறுல பதினாலு, அவன் இருதயத்தில் திரியாவரம் உண்டு, இடைவிடாமல் பொல்லாப்பு பிணைத்து வழுக்களை உண்டு பண்ணுகிறான். பதினஞ்சு, ஆகிய சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும், சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான். அடுத்து சொல்றாரு பதினாறுல, ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். கர்த்தர் வெறுக்கிற காரியங்களை நம்ம வெறுக்கணும். கர்த்தர் வெறுக்காத நம்ம வெறுக்க எப்படி வெறுக்கிறது சொல்லுங்க? கர்த்தர் சபிக்காத நம்ம எப்படி சபிக்க சொல்லுங்க? நம்ம ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கப்பட்ட பாதம் ஆசீர்வதிக்க தான் நம்ம தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானது. அவைகளில் மேட்டுமையான கண், கண்ணு மேட்டுமையான கண்ணு கர்த்தர் வெறுக்கிறார். ரெண்டாவது பொய் நாவை கர்த்தர் வெறுக்கிறார். பொய் நாவு, சில பேருக்கு பொய் பேசுவாங்க. மூன்றாவது குற்றமற்றவனுடைய ரத்தம் சிந்தும் கை. சில கை பாருங்க கெடுதல் பண்ணிக்கினே இருக்கும், ரத்தம் சிந்தத்துக்கு அந்த கை உதவியா இருக்கும். துராலோசனை பிணைக்கும் இருதயம். சில பேர் இருதயமே கர்த்தருக்கு விரோதமா இருக்கும். அவன் கண்ணு கர்த்தருக்கு விரோதம், பொய் நாவு, கையே, இருதயம், தீங்கு செய்து விரைந்தோடும் கால்கள், இதெல்லாம் கர்த்தர் வெறுக்கிறாரு. வெறுக்கிற காரியம் வேதம் நமக்கு விளக்குது, நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அடுத்த துர்வாசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால்கள், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரனுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணும் ஆகியவைகள். சகோதரனுக்கு விரோதத்தை உண்டு பண்ணுது. எங்க பார்த்தாலும் இப்போ விரோதம், பொய், ஒருத்தருக்கு வெறுக்கிறது, சபிக்கிறது, அது கூடாது. ஜபம் பண்ணுங்க, கர்த்தர் எல்லாத்தையும் மாற்றுவார். அதே போல சகேரியா எட்டாவது அதிகாரம், சகேரியா எட்டாவது அதிகாரத்தில் சில வார்த்தைகளை பார்ப்போம். சகேரியா எட்டாவது அதிகாரம், சகேரியா எட்டாவது அதிகாரம் பத்து தொண்ணூத்தி எட்டு.
சகரியா எட்டாவது அதிகாரம், எட்டாவது அதிகாரத்தில் பதினஞ்சு பதினாறு பதினேழு வசனங்களை நம்ம வாசிப்போம். அந்நாட்களில் எருசலேமுக்கு யூதாவுக்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதேயுங்கள். பதினாறு, நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், அவனவன் தன்னோடு அவனவன் பிறனுடைய பிறனோடு உண்மை பேசுங்கள். உங்கள் வாசல்கள் சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கும் ஏற்க நியாயம் திருங்கள். அடுத்த பதினேழு வார்த்தை, ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதய தீங்கு நினையாமலும் பொய்யின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். இவைகள் தான் இவைகளெல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. நான் ரட்சிக்கப்பட்டு நாற்பது வருஷம் ஆகுது. கிறிஸ்தவ மார்க்கம் தெரியாது. என் கூட பிறந்தவங்க பதினாறு, எங்கள் அப்பா பதினாறு பேர். கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். மெட்ராஸ் வரச்சே வெறும் நூறுரூபா தான் கொண்டு வந்தேன். ஆனால் கர்த்தர் நாற்பது வருஷம் நிற்க வச்சிருக்கார். எத்தனையோ பேர் என்னை மோசம் பண்ணாங்க, என்னை வெறுத்தாங்க, என்னை சபிச்சாங்க. ஆனால் தேவன் என்னை சபிக்கவும் இல்லை, என்னை வெறுக்கவும் இல்லை. அதனால் நீங்கள் யாரையும் சபிக்காதீங்க, யாரையும் வெறுக்காதீங்க. அன்பு கூறுங்க, அன்பு கூறுங்க, அன்பு கூறுங்க என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென்.